ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். முயல் வளர்ப்புக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று பார்த்தீங்கன்னா காற்றோட்டம் உள்ள பண்ணையை அமைக்கணுங்க. எங்கள் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே இந்த மாதிரி வென்டிலேட்டர், அதாவது வலை வச்சு நம்ம கட்டியிருப்போம். நல்லா காற்றோட்டமாக இருக்கும். முயல் வளர்ப்புக்கு ரொம்ப முக்கியம் வந்து காற்றோட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த காற்றோட்டம் வந்து நல்லா இருந்தால் தான் முயல்கள் வந்து எந்த டிசீஸ் இல்லாமல் ஆரோக்கியமாக வளருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செகண்ட் பேட்ச் குட்டி எல்லாமே பிரித்து விட்டுருக்கு. அது போக ஃபஸ்ட்டு பேட்சில் ஒரு 55 குட்டி பிரித்து விட்டது. 4-5 குட்டி ஒரு கூண்டில் விட்டுருந்ததுங்க. அது எல்லாமே க்ரோயர் கேஜுக்கு மாற்றியாச்சுங்க. ரெண்டு ரெண்டு குட்டியாக வந்து பிரித்து விட்ருக்கு. ஏன்னா க்ரோயர் கேஜில் விடும்போது சீக்கிரமாக க்ரோத் ஆவாங்க. 5 பேர் 4 பேர் ஒரே இதில் இருந்தாங்க 1.5 அடி கூண்டில் அப்படின்னா கொஞ்சம் நெருக்கடியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி க்ரோயர் கேஜில் வந்து ரெண்டு ரெண்டு பேராக இந்த மாதிரி பாருங்கள் பிரித்து விட்டாக்கா நல்லா வந்துட்டு ஜாலியாக வளர்ந்துருவாங்கங்க. நல்லா க்ரோத் ஆயிடுவாங்க. இப்போவே பார்த்திங்கன்னா 1 கிலோவுக்கு மேலே இருக்குது. 45 நாள் குட்டியே எனக்கு ஆச்சரியமாக இருக்குங்க. அவ்வளோ படு வேகமாக வந்துட்டு க்ரோத் ஆகிட்டு வர்றாங்க. ஏன்னா அந்த அளவு நல்லா கவனிச்சுக்கிறோம் பாருங்கள். அது அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சோவியத் சின்சிலா பேட்ச்சு. இனிமேல் ஒரு 2 முயலோட குட்டிங்க ஒரு 12 13 குட்டி பக்கம் பிரிக்காமல் இருக்குது. அவங்கெல்லாம் ஒரு 20 நாள் தாங்க ஆச்சு. இனி ஒரு 15 நாள் போனதுக்கப்புறம் பிரிக்கணும். இவங்கெல்லாம் பாருங்கள், அவங்களோட பிள்ளைகளை பிரிச்சிட்டோன்னு சொல்லிட்டு சோகமாக படுத்துட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். வேறு வழி இல்லையே, கூண்டுக்குள்ளே இடைஞ்சலாக இருக்கும்போது நம்ம 35 நாள் ஆனால் பிரிக்க தாங்க செய்யணும். அடுத்த பேட்ச் வந்து இருக்குங்க. அடுத்த பேட்ச் வந்து பிரிச்சிருக்கு. அதில் ஒரு 37 குட்டி பக்கம் நம்ம பிரிச்சு விட்ருக்கோங்க. இந்த பேட்ச் தாங்க அது எல்லாமே. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பையன் டெய்லி எடுத்து கொஞ்சம் பார்த்தீங்களா? ஆமாம், இதில் தாங்க இருக்கான். சோவியத் சின்சிலா ரொம்ப சமத்த குட்டிங்க. இவனை எடுத்து ஒரு குலுக்கு குலுக்காமல் நம்ம போகிறதில்ல. காலையில் ஒரு குலுக்கு, ஈவினிங் ஒரு குலுக்குங்க. பார்த்து அவனை பார்த்துட்டு ஒரு என்ஜாய் பண்ணிட்டு தான் ஃபீடெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபார்ம் க்ளோஸ் பண்ணிட்டு போவோம். ஏன்னா அவ்வளோ அவ்வளோ அழகாக இருப்பானுங்க. எலிக்குட்டி ஃபேஸ் மாதிரியே இருக்கும். நல்லா சூப்பராக இருப்பான். என்னென்னு தெரியலிங்க, எல்லா ரேபிட்டை விட இவன் வந்து கொஞ்சம் நல்லா பழகிட்டான்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அமைதியாக தான் இருக்கான். இந்த மாதிரி ஒரு குழு குலுக்க வேண்டியதுங்க காலையில், அப்புறம் ஈவினிங்கு அப்படியே இப்படி பண்ணிவிட்டு விளையாடிட்டு அதுக்கப்புறம் நம்ம விட்டுட்டு போயிடுறதுங்க. அவன் மாட்டில் நல்லா ஃபீடு எடுக்கிறானுங்க. நல்லா ஃபீடு சாப்பிட்றான், நல்லா ஆரோக்கியமாக இருக்கா. அது வரைக்கும் நல்லா சந்தோஷம். முயல் வளர்ப்பில் நிறைய பேர் வந்து நிறைய டவுட்ஸ் கேட்டுகிட்டே இருக்கீங்க வாட்ஸ்அப்பில். கண்டிப்பாக அது எல்லாமே என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஆன்சர் பண்ணிகிட்ருக்குறேங்க. முயலுங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு கால்நடை வளர்ப்பு தொழில், ஒரு நல்ல தொழிலுங்க. யார் வேணாலும் எடுத்து இந்த தொழிலை வந்து செய்யலாம். இது பார்த்திங்கன்னா இடவசதி இருக்கணும். சொந்தமாக தீவனம் நம்மளே தயார் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து முயல் வளர்ப்பு தொழிலை தாராளமாக எடுத்து செய்யலாம். இதுக்குன்னு ட்ரைனிங் வந்து கொடைக்கானல் மன்னவனூர் SRRCயில் வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அங்கே வந்து போயிட்டு கூட ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம ஃபார்ம் வந்து செட்டப் பண்ணி தாராளமாக இந்த தொழிலை வந்து தொடங்கலாம்.
இந்த தொழிலுக்கு முக்கியம் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இட வசதி தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக இருக்கும். அதாவது ஃபார்ம் செட்டப்பு அந்த மாதிரியெல்லாம் நிறைய இருக்குது. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.